Assalamu alaikum everyone, welcome back to another beautiful vlog. Hope you are doing good. இன்றைக்கி ஒரு புத்தம்புது ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து ஃபிஷ் பிரியாணி பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக வந்து நீங்கள் இந்த ஃபிஷ் பிரியாணி பண்ணிடலாம். கிச்சன் பக்கம் போகாத பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக பண்ணுற மாதிரியான சிம்பிள் மெத்தடோட ஒரு டேஸ்டியான பிரியாணி ரெசிபி தான் இது. ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. கிங்ஃபிஷை யூஸ் பண்ணி ரெண்டு கப் அரிசிக்கு கொஞ்சம் குவான்டிட்டியில் இந்த பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்த்துடலாம். இதில் வந்து நிறைய டிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபிஷ் பிரியாணி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற மீன் வந்து பார்த்திங்கன்னா கிங் ஃபிஷ் தான். ஏன்னா கத்தாரில் வந்து இந்த மாதிரி பெரிய துண்டு மீன் அப்படின்னு சொன்னால் பொதுவாக வந்து கிங் ஃபிஷ் தான் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும்.
ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்குமே துண்டு மீன் இல்லாட்டி வெட்டு மீன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். தலைப்பத்து, அருக்குலாக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் துண்டு மீன் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே இந்த பிரியாணி பண்ணிடலாம். இன்றைக்கி மிச்சம் குவான்டிட்டியில் நான் வந்து இந்த ஃபிஷ் பிரியாணி பண்ணலை. ரெண்டு பேர் அப்படின்றதுனால ஒன்றரை கப் மாதிரி அரிசிக்கு தான் நான் வந்து பண்ணியிருக்கிறேன். இரண்டு அரிசியை நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சு சேர்க்கறதுனால தாராளமாகவே ஒன்றரை கப் வந்து ரெண்டு பேருக்கு போதும். சில பேருக்கு மீனோட வாசம் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி வாசம் பிடிக்காதவங்க மீனை வந்து நீங்கள் கழுவும் போது கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி வினாகிரி, அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, இது ரெண்டையுமே சேர்த்து அந்த மீனை கழுவிட்டு நீங்கள் வந்து குக் பண்ணினீங்க அப்படின்னா அந்த மீனோட வாசம் சுத்தமாக இருக்கவே இருக்காது. சில மீன் வந்து மிச்சம் ஸ்ட்ராங்கான ஒரு வாசம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாசமான மீன்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வினாகிரியும் உப்பும் சேர்க்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் சில மீன்கள் வந்து அந்தளவு வாசமாக இருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வெறுமனே வந்து கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக வந்து மஞ்சள், இது ரெண்டையுமே சேர்த்து கழுவினா கூட போதும். ஸ்டெப் டூ வந்து மேரினேஷன் தான். ஸோ இந்த மீனை வந்து மேரினேட் பண்ணுறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அதோடைய ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்பைசஸ் நம்ம வந்து சேர்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ஃபிஷ் பிரியாணி பொறுத்த வரைக்குமே நம்ம வந்து நிறைய ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்தோம் அப்படின்னா அந்த ஃபிஷ்ஷோட ஃப்ளேவர் வந்து மிஸ் ஆகிரும். சும்மா வந்து லெமன் சேர்த்துக்கலாம். ஸோ மீனுக்கெல்லாமே எவ்வளோ புளி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம வந்து மீனை ஃப்ரை பண்ணும்போது கூட புளி நிறைய சேர்த்தோம் அப்படின்னா பொரியலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனலி மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு, இது ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா ரெண்டு பக்கமும் மீனில் வந்து இந்த மசாலா எல்லாமே படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். பிரியாணி பண்ணும்போது நம்ம மேரினேட் பண்ணுறோம் இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப். ஏன்னா சிக்கனோ மட்டனோ நம்ம ஆல்ரெடி வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டு தான் அந்த பிரியாணி குக் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் ஃபிஷ்ஷுக்கும். பட் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் நம்ம வந்து மேரினேட் பண்ணினாலே போதும், பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராக வந்துடும். சிக்கன் மட்டன் எல்லாமே நம்ம வந்து பிரியாணி பண்ணும்போது இந்த மாதிரி மேரினேட் பண்ணினோம் அப்படின்னா நம்ம வந்து ஓவர் நைட் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்தால் கூட அது ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ஃபிஷ் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தேவையில்லை. ஸோ மேக்ஸிமம் ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணித்தியாலங்கள் நீங்கள் வந்து இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னாலே அந்த டேஸ்ட் எல்லாமே அந்த மீனில் இறங்கி ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ நார்மலாக இந்த ஸ்டெப்பில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் பிரியாணி மசாலா அப்படி ஏதாச்சும் சேர்ப்பாங்க. ஸோ நானுமே வந்து ஃபிஷ் பிரியாணி மசாலா வந்து சேர்ப்பேன். பட் இந்த ஸ்டெப்பில் கிடையாது, மேரினேட் பண்ணும்போது சேர்க்க மாட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாளிப்பு போடுவோம் இல்லையா, ஸோ அந்த நேரத்தில் தான் சேர்ப்பேன். ஏன்னா அப்போ தான் வந்து ஆல் பிரியாணியுமே வந்து அந்த ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இதில் மட்டும் சேர்த்துட்டோன்னா அந்த மீனில் மட்டும்தான் அந்த டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இப்போ சேர்க்க மாட்டேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்டெப் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா ரைஸை சோக் பண்ணி வைக்கிறது தான். நம்ம அரிசியை வந்து குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷமாலும் தண்ணியில் ஊற வச்சு எடுத்தோம் அப்படின்னா தான் பிரியாணி ரொம்ப நல்லா வரும்.
ஸ்டெப் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா மீனை நம்ம எப்படி ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அரிசி வந்து ஊறும் வரைக்கும் நம்ம வந்து இந்த மீனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நார்மலாகவே நம்ம வந்து நிறைய ஆயில் சேர்த்துட்டு அதை வந்து டீப் ஃப்ரை பண்ணுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் மீனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு கொஞ்சமாக பேனில் ஆயில் சேர்த்துட்டு அதில் தான் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம வந்து நிறைய ஆயில் சேர்த்துட்டு அதில் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி லோ ஹீட்டில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ பிரியாணிக்கு மட்டும் அப்படின்னு இல்லை, நார்மலாக நீங்கள் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சில மீன் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து ஆயிலியாக இருக்கும். நம்ம வந்து ஃப்ரை பண்ணும்போதும் சரி, இல்லைன்னா நம்ம பிரியாணியில் சேர்க்கும் போதும் நிறைய ஆயிலியாக இருக்கும். பட் இந்த மீன் துண்டு மீன் எல்லாமே பொதுவாக அந்த எண்ணெய் தன்மை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வேறு ஏதாச்சும் மீன் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மீனை வந்து பொரிக்கும் போது இந்த மாதிரி அடுப்பில் வச்சு பொரிக்காமல் உங்கள்கிட்ட ஏர் ஃப்ரையர் இருக்குது அப்படின்னா ஏர் ஃப்ரையரை யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆயிலும் இல்லாமல் உங்களுக்கு அழகாகவே ஃப்ரை ஆகி வரும். ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் செல்சியஸில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து ஏர் ஃப்ரையரில் கூட இதை போட்டு எடுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது நம்ம ஏர் ஃப்ரையர்லேருந்து எடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் இதை வந்து பார்த்திங்கன்னா அதை பெரட்டி ஃப்ளிப் பண்ணி விட்டுருங்க இந்த ஃபிஷ்ஷை. அப்புறம் ரெண்டு பக்கமுமே நல்லா ஃப்ரை ஆகியும் வரும். ஸோ அப்படி இல்லை கொஞ்சம் ஆயிலியாக பிரியாணி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி ஆயிலில் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். மீன் வந்து நல்லா பொரிஞ்சதுமே இனி அதை இறக்கி வச்சுட்டு இதுக்கப்புறமா வந்து பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க.
மீன் பிரியாணி செய்கிறது ரொம்பவே சுலபம் தான். அதுவும் குறைஞ்ச இன்க்ரீடியன்ஸில் குறைஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். ஸோ இதுக்காக மூணு பச்சை மிளகாய், மூணு ஏலக்காய், ஒரு துண்டு கருவாப்பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக கராம்பு, மூணு பே லீஃப், அதோட ரெண்டு முழு தக்காளி, அதோட ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய அனியன். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி வச்சிடலாம். தக்காளி வெங்காயம் இது ரெண்டையுமே நம்ம வந்து வெட்டும்போது நல்லா குட்டி குட்டியாக வெட்டிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பெட்டியாக வெட்டிக்கொண்டீங்க அப்படின்னாலுமே ரொம்ப நல்லது. நம்ம நார்மலாக வந்து கறிக்கு வெட்டுற மாதிரி நீள வாக்கில் வந்து வெட்டாமல் முடிஞ்ச அளவுக்கு சிறுசாகவே அரிஞ்சிக்கோங்க. சட்டி வந்து சூடானதுமே கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துடலாம். அந்த ஆயில் வந்து சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாய், அதுக்கப்புறமா வந்து ஏலக்காய், பட்டை, கராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா வந்து வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். ஸோ வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தக்காளியையும் அதில் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சமாகவே தண்ணி விட ஸ்டார்ட் ஆகிரும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இனி தேவையான ஸ்பைசஸும் நம்ம வந்து சேர்த்துடலாம். நான் மிச்சமே வந்து சேர்க்கல. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா. ஏன்னா நம்ம வந்து மீனுக்கும் வந்து மசாலா சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சமாக தான் சேர்த்துக்கொள்கிறேன். ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் தான் நான் வந்து இந்த மசாலா வந்து சேர்த்துக்கொள்ளுவேன். அகமன் பிராண்டோட ஃபிஷ் மசாலா தான் நார்மலாகவே நான் வந்து மீன் பிரியாணி செய்வதற்காக யூஸ் பண்ணுவேன். ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது ஷான் பிராண்டோட ஃபிஷ் மசாலா தான் நார்மலாகவே யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த அகமட் மசாலா வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணினேன். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் நான் நிறைய தடவை வந்து இங்கே ஃபிஷ் மசாலா சேர்க்கும்போது நிறைய பிராண்ட் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருந்தேன். பட் எனக்கு வந்து இந்த அகமடோட பிராண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரியும் இருந்தது. இந்த பிராண்ட் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குமா அப்படின்னு தெரியல. ஒருவேளை இருக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஷானோட ஃபிஷ் மசாலா வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுமே ஒரு பாதி கப் அளவுக்கு தண்ணியை இதோட சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம விரும்பினா கொத்தமல்லி புதினா கூட சேர்த்துக்கலாம். பட் யஸ்லினுக்கு அது கொஞ்சம் பிடிக்காது அப்படின்றதுனால தான் நான் அதை வந்து ஸ்கிப் பண்ணியிருந்தேன். ஸோ உங்கள்கிட்ட புதினா அதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் கூட இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் விரும்பினா நீங்கள் வந்து புதினா கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்கிற சின்னவங்களுக்கு சில நேரம் அது வந்து பிடிக்காது இல்லையா, அதே மாதிரி எங்களுடைய அஸ்லினுக்கும் இது பிடிக்காது அப்படின்றதுனால தான் நான் அது வந்து ஸ்கிப் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கு அது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொத்தமல்லி புதினாவை கூட சின்னதாக கட் பண்ணி இந்த நேரத்தில் நீங்கள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம்.
நம்ம தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா மிச்சமாகவே அந்த தண்ணி எல்லாமே வற்றணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கொஞ்சமாக அந்த தண்ணி வந்து குறைஞ்சி அது கறி எல்லாமே நல்லா பிறண்டு வரும்போது நம்ம வந்து மீனை சேர்த்துடலாம். நான் வந்து ஒன்றரை கப் அரிசி தான் சேர்த்துருக்கேன் இல்லையா, அதனால நாலு துண்டு மீன் தான் எடுத்திருந்தேன். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இந்த கறியை நான் வந்து வேறையாக ஒரு கப்புக்கு அள்ளி வச்சுக்கொள்கிறேன். அதுக்கப்புறமா பாதியாக எடுத்திருந்த இந்த கறியோட ரெண்டு துண்டு மீனை மட்டுமே போட்டுட்டு இனி வந்து ரைஸை லேயர் பண்ணுறதுக்கு தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் லேயர் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த கறியையும் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற ரெண்டு துண்டு மீனையும் அடுக்கிட்டு மேலே திரும்பவும் வந்து நம்ம ரைஸை வந்து போட்டு மூடிடலாம். கறி எல்லாமே நம்ம வந்து லேயர் பண்ணதுக்கப்புறமா இனி தம் பண்ணுற ப்ராசஸ் தான். ஸோ இந்த ரைஸ் வந்து நம்ம தம் பண்ணுறதுக்காக பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் அரிசி வந்து வெந்தால் போதும். ஒரு பத்து சதவீதம் தான் நம்ம வந்து இதை தம் பண்ணியும் எடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆப்ஷனலான ஒரு ஸ்டெப் தான். பட் இது நம்ம சேர்க்கும்போது பிரியாணி பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டெம்டிங்காகவும் ஃபீல் ஆகும். சஃப்ரான் இருந்துச்சு அப்படின்னா அது நம்ம வந்து இந்த பிரியாணிக்கு மேலே இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பிரியாணி கலரிங் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணி பண்ணுற ப்ராசஸிங்கில் பத்தாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை தம் பண்ணும்போது ஒரு ஹெவியான ஒரு அயன் பேன் இல்லைன்னா ஒரு ஸ்டீல் பேன் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ரொட்டி கல் அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மேலே இந்த மாதிரி சட்டியை வச்சுட்டு தம் பண்ணும்போது இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் நல்லாவே தம் ஆகியும் வரும். பிரியாணிக்கான கலரிங் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அனியன்ஸை வந்து சேர்த்துடலாம். எப்பயுமே பிரியாணிக்கு இந்த மாதிரி லாஸ்ட்டில் வந்து நம்ம பொரிச்ச வெங்காயம் சேர்க்கும்போது அந்த பிரியாணியோட அந்த டெம்டிங் இன்னும் அதிகமாக இருக்கும். அதே நேரம் அந்த எரோமாவும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து வெங்காயம் பொரிக்கும் போது சில பேர் வந்து சில மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணுவீங்க. பிரியாணிக்கு நம்ம வந்து இந்த மாதிரி வெங்காயம் பொரிக்கும் போது ஓவராக டீப் ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே கசக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடும். இந்த வெங்காயம் வந்து லேசாக பொரிப்பட்டால் கூட இந்த பிரியாணிக்கு நல்லா இருக்காது. நார்மலாகவே பிரியாணி புலாவோ எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மெத்தட்டை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து யாருமே உங்களுக்கு இது வரைக்கும் சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இது ரெஸ்டாரண்ட்டில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் தான். ஸோ நீங்கள் பிரியாணிக்காக வெங்காயம் வந்து ஃப்ரை பண்ணும்போது ஒரு பத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்குமே ஐஸ் வாட்டரில் இதை நல்லாவே ஊற வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உப்பு மஞ்சள் சேர்த்து பொரிச்சிங்கன்னா இந்த வெங்காயம் வந்து நல்லா மொறு மொறுண்டு இருக்கும். இனி பேன் வந்து சூடானதுமே ஆயிலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு தான் இருக்குது. ஸோ நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்குமே வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியான ஆனியன் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். யூஸ்வலாக நானுமே எல்லோரும் பண்ணுற மாதிரி வெங்காயம் பொரிக்கும்போது அதே மிஸ்டேக் தான் இது வரைக்குமே பண்ணிட்டும் இருந்தேன். மஞ்சளும் உப்பும் சேர்த்து தான் பொரிச்சு கொண்டும் இருந்தேன். பட் ரீசெண்டாக ஒரு ஹோட்டலுக்கு நாங்கள் போயிருந்தப்போ செஃப் ஒருத்தர் தான் இதை வந்து சொல்லி தந்திருந்தார். ஸோ அதுக்கப்புறமா இந்த மாதிரி ட்ரை பண்ணியும் பார்த்துருந்தேன். நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடச்சிது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து இந்த மாதிரி அனியன் வந்து ஃப்ரை பண்ணும்போது கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உண்மையிலேயே இது ஒரு பெரிய வித்தியாசத்தை கொடுக்கும். பத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்குமே நீங்கள் வந்து கூல் வாட்டரில் இதை ஊற வச்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் வெளியில் வச்சுருங்க. ஏன்னா அந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போகிறதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க.
ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளோட பிரியாணி முடிஞ்சாச்சு. ஸோ நம்ம ஃப்ரை பண்ணின ஆனியன் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு துண்டு லைமை வந்து அதில் வச்சிடலாம். அப்போ அந்த புளிப்பு சுவையும் அதில் ரைஸ்லேயும் கொஞ்சம் இறங்கி பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ லாஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டைட்டான லிட் அப்படி இல்லைன்னா ஃபாயில் பேப்பர் கூட யூஸ் பண்ணி இதை வந்து கவர் பண்ணிடலாம். ஸோ நம்மளோட பிரியாணி வந்து ரெடி ஆகிருச்சு. இது இப்படியே வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் தம்லேயே இருக்கட்டும். எல்லாமே வந்து கறியோட ஒன்றோட ஒன்று வந்து கலந்து ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த மீனை வந்து உடைக்கவே தேவையில்ல. நம்ம வந்து அதை கிளறி எடுக்கும்போது இந்த ரைஸை உடைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா மீன் எல்லாமே ஒன்றோட ஒன்று வந்து மிக்ஸ் ஆகும். இந்த மெத்தடில் ஈஸியாகவே நீங்கள் வந்து ஃபிஷ் பிரியாணி இனி குறைஞ்ச நேரத்துலேயே பண்ணிடலாம். உங்களோட வீட்டில் இருக்கிற சின்னவங்களுக்கு கூட இந்த பிரியாணி ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆல்ரெடி இந்த ரைஸ்லேயே நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் சேர்த்துருந்துருந்தாலுமே வேறையாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு துண்டை ஏர் ஃப்ரையரில் வந்து ஃப்ரை பண்ணியும் எடுத்திருந்தேன். ஸோ இந்த மாதிரி பிரியாணி பண்ணும்போது நீங்கள் வேறு எக்ஸ்ட்ரா இல்லை ஃபிஷ் இல்லைனா வந்து பீஃப் வந்து ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா ஏர் ஃப்ரையரில் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பிரியாணி ஆல்ரெடி கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலியாக இருக்கும். பட் இந்த மாதிரி ஏர் ஃப்ரையர் யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ரைஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து டிஷ்ஷஸ் எல்லாமே தேவைப்படாது. ஜஸ்ட் வந்து ஒரு ரைத்தா இல்லைன்னா ஒரு க்ரீன் சாலட் கூட போதும் தான். இல்லைனா கேர்டோட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் இந்த பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணியும் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாமே நம்மளோட கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் நம்ம வீக்குக்கு ஒன்று போடலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்ட்டு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Until then, bye bye from Sarah. Take care. Bye bye.